வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Kandasamy. தினம் பத்து அப்படிங்கிறது TET ஸ்டூடெண்ட்டுக்காக நம்ம டெய்லி கொடுத்துட்ருக்கோம். அந்த அடிப்படையில் வந்துட்டு இன்னைக்கு பார்க்கக்கூடியது இதுதான். கண் கவின்மிகு கப்பல் அப்படின்ற இந்த தலைப்பில் எழுதினவர் வந்து பார்த்தீங்கன்னா மருதன் இளநாகனார். இவர் சங்ககால புலவர்களில் ஒருத்தர். கலித்தொகையில் இருக்கக்கூடிய மருதத்திணையில் இருக்கிற முப்பத்தைந்து பாடல்களையும் பாடினவர் இவர் தான். மருதத்திணை பாடல்களை இவர் வல்லவர் அப்படிங்கனால மருதன் இளகநாகனார் இளநாகனார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவாங்க. நெய்தல் திணை பாடல் பாடுறதுல வல்லவர் யார்? அம்புவனார். சரிங்களா? மருதத்துக்கு இவர், நெய்தல் திணைக்கு அம்புவனார். சரிங்களா? இப்ப அகநானூறு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இதுல வரக்கூடிய எட்டு தொகை நூல்கள்ல ஒன்றுதான் அகநானூறு. புலவர் பலரால் நிறைய பேர் நிறைய புலவர்களால் பாடப்பட்ட நானூறு பாடல்கள் கொண்ட ஒரு தொகுப்பு அகநானூறுன்னு சொல்லுவோம். இந்த அகநானூறுக்கு வந்து நெடுந்தொகை அப்படின்னு சொல்லப்படுது. எட்டு தொகை நூல்கள் வந்து பாத்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு அப்படிங்கிறது எட்டு தொகை நூல்கள்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ரைட். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய அந்த பாடல் வந்து அகநானூறுல வரக்கூடிய ஒரு கண்டென்ட். சோ அதனாலதான் இதை பத்தி ஃபுல் டீட்டெயில் இதில் பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ இதுக்கு வந்து என்னன்னா அகநானூறுக்கு நெடுந்தொகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி மணிமேகலைக்கு மணிமேகலை துறவு அப்படின்ற வேறு பேரும் உண்டு. சீவக சிந்தாமணிக்கு மணநூல் அப்படின்ற வேறு பேரும் உண்டு. இப்போ உரு அப்படின்னா அழகு அப்படிங்கிறது சொல்லி சொல்லப்படுது. உரு, உருங்கிற வார்த்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இங்கேயும் இருக்கு. அதாவது இங்க இருக்கக்கூடிய எந்த கண்டென்ட்லயும் நமக்கு இருக்கு உரு அப்படிங்கிறது. ஏன்னா இந்த பாடல் வரிகள் வந்து நம்ம இதுல இருந்து நம்ம ஆரம்பிக்க வேண்டியதா இருக்கும். அதை பாருங்க, உரு அப்படிங்கிறது இதுலயும் இருக்கும். இங்க பாருங்க, இந்த இடத்துல இருக்கக்கூடியது உரு அப்படிங்கிறது அழகு அப்படின்னு சொல்றோம்னா இது ஒவ்வொன்றும் வரிசை இந்த பாட்டுல வரக்கூடியது. வங்கம் கப்பல், வங்கம் அப்படிங்கிறது வந்து கப்பல், இதெல்லாம் அந்த பாட்டுல வரக்கூடிய வார்த்தைகள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா போல பிளக்க அப்படிங்கிறது இந்த வார்த்தையும் நம்ம அந்த பாடல்ல வரக்கூடியது. ஏன்னா இந்த பாட்டுல நம்ம இதை பாக்குறது தான். வங்கூல் காற்று, காற்றுக்கு வங்கூல், இந்த வார்த்தைகள் எல்லாம் பாட்டுல எங்கெங்க வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உரு அழகு அப்படின்னா இந்த அழகை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் வேறு என்னென்ன இருக்கு அப்படின்னா வனப்பு அழகு, வனப்பு, வனப்பு, வனப்புனாலும் அழகு, பொலம் அழகு, பொலம் இந்த லா போ ல இம் பொலம் அப்படின்னாலும் அழகு. அதாவது என்ன சொல்றது, விலாசம் அப்படின்னாலும் அழகு, விலாசம், விலாசம், விலாசம் அப்படின்னாலும் அழகு. பாருங்க இதுக்கு என்னென்ன பேர் இருக்குன்னு. கவினி அழகு, கவினி, கவினி அழகு. சரிங்களா? கவினினாலும் அழகு. அப்புறம் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா வண்ணம் அழகு, வண்ணம் அழகுக்கு எத்தனை பேர்கள் பாருங்க, வண்ணம் அழகு. சரிங்களா? அதே மாதிரி கயல் அழகு, கயல், கயல் விழி அப்படின்னு சொல்றாங்க, கயல் இந்தெல்லாம் கயல்னாலும் அழகு, சிங்காரம் அழகு. போதுங்க, நமக்கு இந்த வார்த்தைகளே போதும். இதுல இருந்து நமக்கு எக்ஸாம் ஏதோ ஒரு வார்த்தை கேட்டாங்கன்னா நம்ம அடிச்சிடலாம். சிங்காரம் அழகு. பாருங்க, அழகை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் கயல் அழகு, வனப்பு அழகு, பொலம் அழகு, விலாசம் அழகு, கவினி அழகு, வண்ணம் அழகு, சிங்காரம் அழகு. சரிங்களா? சோ இத்தனை வார்த்தைகள் வந்து அழகை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி கப்பல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வங்கம் கப்பல், களம் கப்பல். இதே மாதிரி இந்த இடத்துல களம், களம் கப்பல், வங்கம் கப்பல், களம் கப்பல். இந்த கப்பலுக்கு தனியாக வேறு பெயர்களும் உண்டு. சரிங்களா? ரைட். இப்ப பாடல் வரி என்ன இருக்கு அப்படின்னா, உலகு கிளர்ந்தன்ன உருகிழு வங்கம் புலவுதிரை பெருங்கடல் நீரடை போல, இந்த போல நீரடை போல இரவும் எல்லையும் அசைவு இன்று ஆகி விரைசலல் இயற்கை வங்கூல் ஆட்ட, வங்கூல் கப்பல் ஆட்ட, விரைசலல் இயற்கை வங்கூல் ஆட்ட கோடு உயர்த்தி நிமணல் அகன்துறை நீகான், அகன்துறை நீகான் அது மாட ஒள்ளெறி மருங்கறிந்து ஒய்ய அப்படின்னு இந்த பாடோட பாட்டு போயிட்டு இருக்கும். இந்த பாட்டோட பொருள் பாத்தீங்கன்னா, உலகமே புடை பெயர்ந்தது மாதிரியான ஒரு அழகு பொருந்திய தோற்றத்தையுடையது அந்த கப்பல் நாவாய். அது புலால் நாற்றம் வீசக்கூடியது, மாமிச நாற்றம் வீசக்கூடிய அலை வீசக்கூடிய அந்த கப்பல், அந்த கடல், புலால் நாற்றம் வீசக்கூடிய அலை வீசக்கூடிய பெரிய கடலோட நீரை பிளந்து கொண்டு செல்லும் எது அந்த கப்பல். இரவு பகல் எதுவுமே பார்க்காம ஒரு இடத்துல கூட தங்காம வீசக்கூடிய காத்த கூட பெரிய அளவுக்கு இருக்கு. அந்த வீசு வீசுகின்ற காற்று வந்து நாவாயை அசைத்து செலுத்தும். அந்த காத்து வந்து அந்த கடலை, அந்த கப்பலை வந்து அப்படியே அசைச்சிட்டு போகும். உயரமான கரை இருக்கிற மணல் அதிகமா இருக்கக்கூடிய துறைமுகத்துல கலங்கரை விளக்கத்தோட வெளிச்சத்துல திசை தெரிஞ்சு நாவாய் ஓட்டு ஓட்டுபவன், அந்த கப்பலை ஓட்டக்கூடியவன் நாவாயை செலுத்துவான், கப்பலை செலுத்துவான். இப்போ ஒவ்வொரு வரியும் பார்த்தோம் அப்படின்னா, உலகு கிளர்ந்தன்ன உருகல் வெள்ளல், இதோட பொருள் பார்த்தீங்கன்னா உலகமே பிடை, அதாவது என்ன சொல்றது, புடைப்பெயர்ந்த மாதிரியான ஒரு அழகு பொருந்திய தோற்றத்தை உடையது நாவாய் அப்படின்னு சொல்லிட்டு, புலவுதுறை பெருங்கடல் நீரடை போல, அந்த போல அப்படின்னா பிளக்க, என்ன பிளக்க, அதாவது அந்த நாவாய் புலால் நாற்றம் வீசக்கூடிய அலை வீசக்கூடிய அந்த பெரிய கடலோட நீரை பிளந்துகிட்டு போகும் பிளக்க, இரவு எல்லையும் அசைவு இன்று ஆகி, இது ஒரு பொருள் பாத்தீங்க அப்படின்னா இரவும் பகலும் ஒரு இடத்துல கூட தங்காம வீசக்கூடிய காத்தானது நாவாயை அசைத்து கொண்டு செல்லும், அசைச்சிட்டு போகும் அப்படின்னு சொல்லுது. விரைசலல் இயற்கை வங்குள் ஆட்ட கோடு உயர் திணிமணல் அகந்துரை நீகான் அப்படின்னா மாட உள்ளேறி மருங்கறிந்து ஒய்ய அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடியதுக்கு வந்து உயர்ந்த கரையுடைய மணல் நிறைந்த துறைமுகத்துல அந்த கலங்கரை விளக்கத்தோட வெளிச்சத்துல திசை தெரிஞ்சு நாவாய் ஓட்டுறவரு அந்த நாவாயை செலுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வரிகள் இதில் நமக்கு வந்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானதாக இதுல ஒரு வரிகள் நமக்கு கேட்பாங்க, அதாவது பாடல் வரியில ஒண்ணு கேட்க வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா இந்த வார்த்தையை டைரக்டா கேட்க வாய்ப்பு இருக்கு. சரி, இப்ப அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இன்பத்தமிழ் கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய டைட்டில் இருந்து நமக்கு சில வார்த்தைகள் வருது. அது என்ன சொல்றாருன்னா, அதை எழுதினவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாரதிதாசன் அவர்கள். இவருடைய நூல்கள் நமக்கு ஏற்கனவே படிச்சிருப்போம், இருந்தாலும் ஒரு ரெஃபருக்கு ஒன்று பரி ஒரு சிலது பார்த்தோமே. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம் அப்படின்னு பல நூல்கள் எழுதியிருக்காரு. அதுல பிசிராந்தியார் அப்படிங்கிற நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கும். சரிங்களா? இப்போ பொருள் கூறுக அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எத்தனிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இதுல இருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகும். இந்த எத்தனிக்கும் அப்படின்னா முயலும் அப்படின்னு பொருள். வெற்பு மலை, குண்டுரா வெற்பு மலை. அதே மாதிரி கழனி வாழைப்பழம், கழனி வயல்.
சரிங்களா? வெற்பு மலை, கழனி வயல், கார்முகில், கார்முகில் இந்த இடத்துல வருது பாருங்க, மலை மேகம், கார்முகில் மலை மேகம், நிகர் சமம், இதெல்லாம் இந்த பாடல் வரிகளை வரக்கூடிய வார்த்தைகள். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல இன்னும் நம்ம முதல்ல இந்த வார்த்தைக்கு வேறு பொருள்கள் நமக்கு இருக்கு பாத்தீங்களா, அதை முதல்ல பார்த்துடலாம். பிளம், லட்டு போடுறலாம். பிளம் அப்படின்னா மலை குகை, மலை குகை. இந்த மலை நம்ம படிச்ச பாருங்க, வெற்பு, வெற்பு மலை. அது மாதிரி பிளம் அப்படின்னா மலை குகை. கல் மலை, கல்லுனாலும் மலை, கல் இதெல்லாம் போட்டீங்கன்னாலும் இந்த மலையை குறிக்கக்கூடிய வார்த்தை, வேறு பொருள்கள் இதெல்லாம். சரிங்களா? கல் மலை. அதே மாதிரி இப்போ இன்னும் ஒரு சில வார்த்தைகள் வரும். அதாவது வரைமலை, வரை, இந்த வரை மலை, வரைநாளு மலை, கோடு மலை, கோடு, கோடு தந்தம் அப்படின்ற இன்னொரு பொருளும் உண்டு. கோடு மலை, கொம்புன்ற பொருளும் உண்டு. சரிங்களா? கழுகாசலம், அதாவது கழுகு மலைன்னு சொல்லக்கூடியது கழுகாசலம், வாழைப்பழம், கழுகாசலம், கழுகாசலம் அப்படின்னா கழுகு மலை அப்படின்னு சொல்லுவோம். கழுகாசலம் அப்படின்னா. மேரு அப்படிங்கிறது இமயமலை, மேரு, மேருனா இமயமலை. அப்புறம் வெற்புனா மலை. சரிங்களா? இப்ப இந்த இத்தனை வார்த்தைகள் எல்லாமே இந்த ஹில்ஸ் மலையை சுத்தி வரக்கூடிய வார்த்தைகள். சரிங்களா? பிலம் மலை குகைன்னு சொல்றது, கல் மலை, வரைநாடு மலை, கோடு மலை, கழுகாசலம் அதாவது கழுகு மலை அப்படின்னு சொல்லக்கூடியது, மேரு அப்படின்னா இமயமலை. சரிங்களா? வெற்பு மலை. ரைட்டுங்களா? இப்போ கழனி வயல் அப்படின்னு சொல்லும் பாருங்க. இதுல என்னென்ன நம்ம தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, அதாவது மடை அப்படின்ற ஒரு வார்த்தையும் மைண்ட்ல வச்சுக்கணும். மடை, வயலை சம்பந்தப்பட்ட வார்த்தை தான் மடை அப்படிங்கிறது. எதுக்காக சொல்லப்படுது அப்படின்னா, இந்த வயலுக்கு நீர் வரக்கூடிய வழி வந்து என்ன சொல்றது, மடைன்னு சொல்லுவோம். இப்ப கழனி வயல் அப்படின்னா செரு வயல், செரு இந்தரா குண்டுரா, செரு அப்படின்னாலும் வயல். சரிங்களா? செரு வயல். அதே மாதிரி பழனம் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். பழனம் எப்படி எந்த இடத்துல நான் எழுதிக்கிறேன், இதை பாருங்க, பழனம், இந்த வார்த்தையும் எழுதிக்கோங்க. பழனம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நீர் மிக்க வயல் அப்படின்னு பொருள். சரிங்களா? நீர் மிக்க வயல். இந்த மூணுமே பாத்தீங்கன்னா வயலை சுத்தி வரக்கூடிய வார்த்தைகள் இந்த மூணு. சரிங்களா? இதையும் படிச்சுக்கோங்க. வெப்பு மலை, மலையை சுற்றி வரக்கூடிய வார்த்தைகள் இது. சரி, இப்ப பாடல் வரிகளுக்கு நம்ம வருவோம். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்ன எழுதென்று சொன்னது வான். ஏடு எடுத்தேன், அவர் வந்து ஒரு ஏடு எடுத்தார், அதாவது இப்ப காகிதம் எடுத்தாரு. கவி ஒன்று வரைந்திட, ஒரு கவிதை எழுதிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன எழுதென்று சொன்னது வான், வானம் வந்து சொல்லிச்சான். ஓடையும் தாமரையும் பூக்களும் தங்களின் ஓவிய தீட்டுக என்றுரைக்கும். சரிங்களா? ஓடையும் தாமரை பூக்களும். அதே மாதிரி காடும் கலனையும் கார்முகிலும் வந்து கண்ணை கவர்ந்திட எத்தனிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பாடல் வரிகள் இருக்கும். அதே மாதிரி ஆடும் மயில் நிகர் பெண்கள் எல்லாம் உயிர் அன்பினை சித்திரம் செய்க என்றார். அதாவது ஆடு மயில் நிகர் பெண்கள்னா மயில் மாதிரி ஆடக்கூடிய அதற்கு நிகரான பெண்கள் எல்லாம் உயிர் அன்பினை சித்திரம் செய்க என்றார். சரிங்களா? இப்ப நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இவர் இதுல வந்து நமக்கு அந்த பாரதிதாசனுடைய பாடல் வரிகள் ஒரு கண்டென்ட் ஒரு இது வந்து அதுல இதாயிடும். இப்ப நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிகர் சமம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்தது வந்து ஆடு மயில் நிகர் பெண்கள் எல்லாம் உயிர் அன்பினை சித்திரம் செய்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. பருதி கதிரவன், ஞாயிறு கதிரவன். சரிங்களா? கதிரவன் அப்படின்னா பரிதிகள். இப்ப இந்த பாடல் வரிகள் பாத்தீங்கன்னா சோலை குளிர்தரு தென்றல் வரும் பசும் தோகை மயில்களும் மயில் வரும். சரிங்களா? மயில் வரும், அன்னம் வரும், மாலை பொழுதினில் மேற்று திசையில் மேற்கு திசையில் விழும் மாணிக்க பரிதி காட்சி தரும். மாணிக்க பரிதினா மாணிக்கத்தல் மாணிக்கம் மாதிரி மின்னக்கூடிய அந்த கதிரவன் காட்சி தரும். வேலை சுமந்திடும் வீரரின் தோள் உயர் வெப்பென்று கொல்லி வரைகை என்னும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வரிகளும், கோலங்கள் யாவும் மலை மலையாய் வந்து கூவின எண்ணெய் இவற்றடியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரிகள் போயிட்டு இருக்கும். சரிங்களா? இப்ப அடுத்த வார்த்தை பாத்தீங்கன்னா அன்னதோர் அப்படி ஒரு அப்படின்ற பொருள். அன்னதோர் அப்படின்னா அப்படி ஒரு அப்படின்னு ஒரு பொருள். இது எங்க நமக்கு வந்துடும் அப்படின்னா அது மாதிரி இன்னொரு வார்த்தையும் பார்த்துக்கோங்க, துயின்று இருந்தார் அப்படிங்கிற ஒரே பாட்டுல வரக்கூடிய வார்த்தை. துயின்று இருந்தார் அப்படின்னா உறங்கி இருந்தார், தூங்கி இருந்தார் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்ப பாடல் வரிகளை பார்ப்போமே. இன்னலிலே தமிழ்நாட்டினிலே உள்ள என் தமிழ் மக்கள் துயின்றிருந்தார் அன்னதோர் காட்சி இரக்கம் உண்டாக்கியே. சரிங்களா? இரக்கம் உண்டாக்கியே ஆவியில் வந்து, சரிங்களா, கலந்துவே, ஆவியில் வந்து கலந்துவே அப்படின்னு சொல்றது. இன்பத்தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றோருக்கும் நிலை எய்து விட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சினில் தூய்மை உண்டாகிடும், வீரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் வந்து நம்ம பாரதிதாசன் அவர்கள் அவ்வளவு சிறப்பாக அதுல பாடியிருப்பாரு. சோ இந்த வரிகள் வரைக்குமே நம்ம இன்றைய தினம் பத்து அப்படிங்கிற பேர்ல வந்துட்டு ரெண்டு பாடல் வரிகளை நம்ம இதுல பார்த்திருக்கோம். சரிங்களா? ரைட். இப்போ நாளை வரக்கூடிய பாடல் வரிகள் என்ன, வார்த்தைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தனியாக பார்த்துலாம். Okay students, thank you.